Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே மறுபடியும் வழக்கம் போல ரிப்பீட் இந்த டைலாக் தான்.
அட போப்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிற நீ?
கண்டிப்பா அதுல என்ன சந்தேகம்? சந்தேகமே வேண்டாம். இதுக்காக அது குறித்து தான் பாருங்க இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படிங்க தெரியுது? இன்னும் எங்களை நீங்க பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறீங்கல்ல அப்படின்னு எதுக்காக கேட்கறோம்னு சொன்னா, இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயத்தை பார்த்தா எல்லாருமே அப்படிதான் கேட்பாங்க. 8ஆம் தேதி நவம்பர் மாதம் 2016ஆம் ஆண்டு, இந்த வருடத்தையும் இந்த மாதத்தையும் இந்த நாளையும் மறக்கவே முடியாது. அன்றைய தினம்தான் நரேந்திர மோடி அவர்கள் நமது நாட்டோட பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாது என்று அறிவித்த நாள். கருப்பு பணத்தை ஒழிப்போம். எப்படிங்க? நமது நாட்டில் உள்ள பெரிய பெரிய பணக்கார முதலாளிகள் நமது நாட்டுக்கு வர வேண்டிய பொருளாதாரத்தை முடக்கி வெளிநாடுகளில் பதுக்கி வைத்திருக்கும் கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து, நமது இந்தியர்கள் தான், நமது இந்தியர்கள் வெளிநாடுகளில் பதுக்கி வைத்திருக்கும் கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொரு இந்தியர்களோட வங்கி அக்கௌண்ட்ல பாருங்க, 15 லாக் ருப்பியா ஒவ்வொரு இந்தியர்கள் வங்கி கணக்குல 15 லட்சம் ரூபாய் போடுறேன்னு சொல்லி தான் பாருங்க பிரதான வாக்குறுதியாக கொடுத்து நரேந்திர மோடி அவர்கள் பதவிக்கு வந்தார்.
हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाएगा।
வந்த கையோடு நல்ல வேளை டிஸ்கிளைமர் சொல்ல வந்துட்டோம் பாருங்க. இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சம்பவங்கள் விஷயங்கள் அனைத்தும் நாட்டில் நடந்தவை, நடந்து கொண்டிருப்பவை. இருக்கிற ஆதாரங்களை அப்படியே மக்கள் பார்வைக்காக கொண்டு வருகிறோம் என்பதை டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். எதில் விட்டோம்? வந்த கையோட கருப்பு பணத்தை ஒழிக்கிற நடவடிக்கையில நான் இறங்குறேன் பாருங்க. என்னாஜி பண்ண போறீங்க? ஃபர்ஸ்ட் நடவடிக்கையே நமது நாட்டில் உள்ள ரூபா நோட்டை செல்லாதுன்னு அறிவிக்கிறோம். டேங்கப்பா, what action, hats off Narendra Modi ji. புதிய இந்தியா பிறந்தது. யாருங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். ஃபர்ஸ்ட் ரூபா நோட்டு செல்லாது நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்த அறிவிப்பை பார்த்த உடனேயே அவர்கிட்ட இருந்து வந்த அறிவிப்பு புதிய இந்தியா பிறந்தது என்று. ஆனா பாருங்க, புதிய இந்தியா பிறந்ததுன்னு அவர் அறிவிச்சாரு. ரஜினிகாந்த் அவர்களை குறித்து காணொலி கிடையாதுங்க, இருந்தாலும் போற போக்குல சொல்லிடுவோமே. புதிய இந்தியா பிறக்குதுன்னு அறிவிச்சாரு. ஆனா பாருங்க, இவர் சம்பாதித்து செட்டில் ஆனது எல்லாமே பழைய இந்தியாவிலே. சரி, அவர் சம்பாதிச்சு செட்டில் ஆகி ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. இந்த ரூபா நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சாங்க இல்லைங்களா? இப்போ எதுக்காக அறிவிச்சாங்க? கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காகத்தான். நியாயமா சம்பாதித்தவங்க எல்லாருமே பாருங்க, முறையாக வங்கிகளில் வந்து கணக்கு கொடுத்து விட்டு பழைய நோட்டை கொடுத்துட்டு புது நோட்டை மாத்திட்டு போயிடுவாங்க. வங்கி அக்கௌண்ட்ல நியாயமா டெபாசிட் பண்ணி வச்சிருக்கவங்க எல்லாருக்கும் பாருங்க, அந்த வங்கியே புதிய ரூபாய் நோட்டுகளாக கொடுத்துரும். இப்போ அநியாயமா சம்பாதிச்சவங்க, சட்டத்துக்கு விரோதமாக சம்பாதிச்சவங்க, அரசாங்கத்துக்கு தெரியாம கருப்பு பணத்தை பதுக்கி வச்சவங்க, அவங்க எல்லாம் பாருங்க, கணக்கு எந்த கணக்கை கொண்டு வந்து கொடுத்துட்டு புது ரூபாய் நோட்டு வாங்கி போவாங்க? முடியாது இல்லைங்களா? அப்போ பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் கருப்பு பணத்தின் மூலமாக பதுக்கி வைத்த அனைத்து கரன்சியும் பாருங்க செல்லாத நோட்டுகளாக மாறிவிடும். ஆமாங்க, கருப்பு பண முதலாளிகள் பதுக்கி வைத்திருக்கும் கருப்பு பணத்துக்கு கணக்கு கொண்டு வந்து முறையாக காட்டி புது நோட்டை வாங்கிட்டு போக முடியாது. அதனால பாருங்க, அவங்க பதுக்கி வைத்த பழைய ரூபாய் நோட்டுகள் அனைத்தும்
கோவிந்தா கோவிந்தா.
அவ்வளவுதான். பணத்தை தூக்கி கணத்துல பாழும் கணத்துல போட்டதுக்கு சமம் தான் பாருங்க அந்த பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் பதுக்கி வைத்த கருப்பு பணம் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்படிதான் ஆயிடுச்சு. 50-50, பாதிக்கு பாதி கருப்பு பணம் உள்ள வரவே இல்லை வங்கிக்குள்ள.
ஒரிஜினலா பேங்க்குக்கு ரிவைவ் ஆன பணத்தெல்லாம் அக்கௌண்ட்ல கொடுத்துட்டோம். அப்ப நீங்க காட்டுறீங்க பேங்க்குக்கு வந்துருச்சுன்னா அப்ப உங்களுக்கு அது ஒயிட், நீங்க அது நியாயமா அது கணக்காட்டுற அளவுக்கு வச்சிருக்கிறதுனால தான் கொண்டாடுங்கிறப்ப அப்ப நாளைக்கு வெளியில யார் வச்சிருந்தாலுமே அது நாளைக்கு செல்லாதுங்கிற பிரச்சனை டம்ப் பண்ணி வச்சிருந்தாங்களோ பேக் பண்ணி வச்சிருந்தாங்களோ அது எந்த யூஸும் கிடையாதுங்கிறது முடிஞ்சிருச்சு. இது ஒரு ஃபேக்டரி எவ்வளவு ஆர்பிஐல ரெக்கவரி பண்ணியிருக்கோம் என்ன ஏதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். 37% 40% அதிகபட்சம் தான் பணம் ரெக்கவரி ஆயிருக்குது பழைய 500 ரூபா நோட்டுங்கெல்லாம். அப்ப மீதி 60% எல்லாமே வந்து பிளாக் மணி தான். அப்ப மீதி 60% எல்லாமே வந்து பிளாக் மணி தான்.
அப்ப பிஸ்கே ஜேபி கட்சிக்குள்ள இருந்த சமயத்துல இந்த மாதிரி சுத்தி இருந்தார், பாதிக்கு பாதி கருப்பு பணம் ஒழிஞ்சு போச்சு. ஒட்டு மொத்தமா நரேந்திர மோடி அவர்கள் எடுத்த நடவடிக்கையில நம்ம நாட்டோட கருப்பு பணத்தை 50% மீட்டெடுத்து விட்டார் அப்படின்ட்டு.
ஒழிச்சீங்களா இல்லையா?
சார் ஒளிஞ்சிருச்சு மேக்சிமம்.
ஒழிச்சீங்களா இல்லையா?
சார் ஒளிஞ்சிருச்சு மேக்சிமம்.
அரசியல் ரீதியாக தங்களோட கட்சி தலைவர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இதை போல உருட்டின உருட்டெல்லாம் ஓரமா உருட்டின்னு போட்டோம். ஆனால் உண்மை என்னவென்றால் 99.3% அளவுக்கு உண்டான பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு வங்கிகளுக்கு திரும்பி வந்து விட்டது என்பதை அதிகாரப்பூர்வமாக ரிசர்வ் பேங்க் அறிவிக்கிறாங்க. அப்ப எப்படிங்க ஓவர் நைட்ல 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாதுன்னு அறிவித்ததன் நோக்கமே பதுக்கி வைத்திருக்கும் கருப்பு பணத்தை மீட்டெடுப்பதற்காக, முடக்கி வைப்பதற்காக. ஆனா பாருங்க, 99.3% அளவுக்கு உண்டான பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் வங்கிகளுக்கு திரும்பி வந்து விட்டது என்று சொன்னால் அப்ப இந்த இடத்துல கருப்பு பணம் ஒழிந்ததா அப்படின்ற ஒரு கேள்வியை காட்டிலும் அப்ப பதுக்கி வைத்திருந்த கருப்பு பணமும் சேர்ந்து உள்ள வந்துச்சா அப்படின்னு தானே கேட்பாங்க. அந்த இடத்துலதான் இதை போல ஒட்டுமொத்தமான மக்கள் கேட்கும் கேள்வி.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
எதுக்காக அந்த மாதிரி கேட்கறாங்க? ஃபர்ஸ்ட் 2014-19 அந்த பேட்ச் ஆட்சி காலத்துல முக்கியமா பாருங்க, வெறும் 50 நாட்கள், 50 நாள் மட்டும் எனக்கு அவகாசம் கொடுங்க, ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டையே தலைகீழா மாத்தலன்னா நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ முடிவு எடுத்துக்கங்கன்ட்டு 50 தினங்கள், 50 நாட்கள், 50 தீன் ஹம்கோ டைம் தியா அப்படின்னு சொல்லி நம்ம ஜி கேட்டாரு. இந்தியாவில் உள்ள பணக்கார முதலைகள் அல்லது முதலாளிகள் அவங்க எல்லாரும் பாருங்க, வெளிநாடுகளில் பதுக்கி வைத்திருக்கும் கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொரு இந்தியர்கள் வங்கி கணக்குல 15 லட்சம் ரூபாய், 15 லாக் ரூபாய் போடுறோம்னு சொன்ன அந்த வாக்குறுதி கூட பாருங்க கடைசியில ஜும்லான்னு சொல்லிட்டாங்க. அது தேர்தல் சமயத்தை தேர்தல் வாக்குறுதிக்காக சும்மா நாங்க சொன்ன பொய்யுங்க, ஜும்லா ஹே அப்படின்ட்டாங்க.
है। किसी के अकाउंट में 15 लाख रुपया कभी नहीं जाता, वो उनको भी मालूम है और आपको भी मालूम है, देश की जनता को भी मालूम है। किसी को कैश कभी नहीं दिया जाता, वो सबको मालूम है। ये भाषण देने का एक तरीका है, एक जुमला है।
சரி, 15 லட்சம் ரூபாய் கொடுக்க வேணாம் ஜி, 15 லாக் ரூபியா போனால் போகட்டும் போங்க சார், அது ஜும்லாவாகவே இருந்துட்டு போட்டோம். ஆனா பாருங்க, கருப்பு பணம் ஒழிந்ததா? ஓவர் நைட்ல ஒட்டு மொத்தமா நமது நாட்டு மக்கள் எல்லாரையும் தெருவுக்கு கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? ஒரு 2000 ரூபாய் நோட்டை எப்படியாவது கண்ணால பார்க்கணும்னு சொன்னா மணிக்கணக்கில் கியூல நின்று எத்தனை உயிர்கள் பறி போனது. மழை, வெயில், புயல் எதுவுமே பார்க்காம மணிக்கணக்கில் ஒரு 2000 ரூபாய் நோட்டுக்காக கியூல நின்று எத்தனை உயிர்கள், விலை மதிப்பில்லாத உயிர்கள் அந்த ஏடிஎம் வாசல்லையே போச்சு. அவ்வளவு விலை மதிப்பில்லாத உயிரை விலையாக பல பேர் கொடுத்த பிறகும் கூட இந்த கருப்பு பணத்தை ஒழிக்க முடிந்ததா? சுத்தமா ஒழிக்கவே முடியல. ஜீரோ அப்படின்றது ரிசர்வ் பேங்க் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது ஒரு ஓரமா இருக்கட்டும். 99.3% அளவுக்கு உண்டான 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு வங்கிகளில் திரும்பி வந்து விட்டது என்று. இப்ப பாருங்க, அந்த பணம் போனா போட்டாங்க, பிரச்சனை கிடையாது, விட்டதை புடிக்கிறோம் பாருங்க சொல்லிட்டு புச்சத்தையும் விடுறாங்க. இவங்க கொண்டு வந்த 2000 ரூபாய் நோட்டையே பாருங்க, இவங்களால பாதுகாக்க முடியல. நாளுக்கு நாள் பதுக்கி வைக்கிற கருப்பு பணத்தோட அளவு இன்னும் அதிகமாகுது. கொண்டு வந்த 2000 ரூபாய் நோட்டு மக்களோட புழக்கத்திலே இல்லாம ஒட்டுமொத்தமா முடங்கி போச்சு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. கடைசியில பாருங்க, இவங்க கொண்டு வந்த 2000 ரூபாய் நோட்டை ரொம்ப சீக்கிரமாகவே செல்லாதுன்னு அறிவிக்கிறாங்க. நம்ம ஜிஏ கொண்டு வந்த 2000 ரூபாய் நோட்டை இவ்வளவு சீக்கிரத்துல நம்ம ஜிஏ செல்லாதுன்னு அறிவிக்கிறாரு. இதற்கு பின்னணியில் ஏதாவது மனசுக்குள்ள ஒரு பெரிய திட்டத்தை தீட்டி வச்சிருப்பாரு போல. அதாவது சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு கணக்குல 500 ரூபாய் 1000 ரூபாய் மூலமா கருப்பு பணத்தை மீட்டெடுக்க முடியல. ஒருவேளை 2000 ரூபாய் நோட்டு மூலமாக மீட்டெடுக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு அதனால தான் பாருங்க, அவர் கொண்டு வந்த ரூபா நோட்டை அவரே ரொம்ப சீக்கிரத்தை செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாரு. பாருங்க எவ்வளவு கருப்பு பணம் ஒழிய போகுதுன்ட்டு பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே பாருங்க டக்குன்னு அறிவிக்கிறாங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. சுமார் 98.26% அளவுக்கு உண்டான 2000 ரூபாய் நோட்டு வங்கிகளுக்கு திரும்பி வந்து விட்டது. அதுவும் போயிடுச்சா? போகல, வந்துடுச்சு. 2000 ரூபாய் நோட்டு மூலமாக பதுக்கி வைத்திருக்கும் கருப்பு பணத்தை எப்படியாவது மீட்டெடுக்கலாம்னு இவங்க போட்ட 2.0 செல்லாதுன்னு, ரூபா நோட்டு செல்லாதுன்னு போட்ட திட்டம் 2.0 பாருங்க, இவங்க காலை வாரிச்சு. மொத்த 2000 ரூபாய் நோட்டும் உள்ள வந்துட்டு இருக்குது வங்கிகளுக்கு. அப்ப காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கருப்பு பணம் அதிகமா பெருகி போச்சு, கருப்பு பண முதலைகள் அதிகமாக பெருகிட்டாங்க. ஒட்டுமொத்தமாகவே என் ஆட்சிக்கு வரவழைத்தால் நான் கருப்பு பணத்தை ஒழிச்சு எப்படி நீட் அண்ட் கிளீன் ஸ்லேட் ஆக்குறேன்னு நீங்க சொல்லி வாக்குறுதி கொடுத்து வந்து 11 வருட ஆட்சி காலத்தில் இந்த கருப்பு பணத்தை குறித்து நீங்கள் சாதித்ததெல்லாம் என்ன ஜி? நீங்க சொன்னது எல்லாமே பொய்யா ஜி? பொய்யா? சொன்ன பொய் போதாதுன்னு இருக்க இருக்க இன்னும் மேற்கொண்டு பொய்யே சொல்லுகிறீங்களே. அப்போ எங்களெல்லாம் பார்த்தா
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
சரி, அது கூட இப்ப ஏன் கேக்குறாங்க, கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னீங்களே என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி. ஏனென்றால் இந்த பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை குறித்து இப்போ ஊருக்குள்ள நம்ம தமிழ்நாட்டுல, வேற எங்கேயும் வட மாநிலங்கள்ல கிடையாதுங்க, நம்ம தமிழ்நாட்டுல ஓடி நிற்கிற சம்பவம் அதை போல என்ன சம்பவங்க? திமுக மட்டும்தான் ஊழல் கட்சி, ஊழல்வாதிகள். அவங்கள ஒட்டுமொத்தமா அழிச்சு ஒழிப்பதற்காகத்தான் நான் களம் இறங்கி இளைஞர்களுக்கு அரசியல் அறிவை ஊட்டுகிறேன்னு சொல்லி டிவிகே கட்சி தலைவர் அரசியலுக்கு வந்திருக்காரு இல்லைங்களா? பிஸ்கெட் ஜேபி கட்சி பாசிசம் என்றால் டிஎம்கே கட்சி பாய்சன். அப்போ இதுக்கு நடுவில் இருக்கிற அதிமுக கட்சி அவங்க வந்து பால் பாயசம். சோ பாருங்க, நான் எப்பெல்லாம் எந்த இடத்துல எம்ஜிஆர் அவர்களை குறித்து பேசுறேனோ நான் அதிமுக கட்சி பெருமைப்படுத்தி பேசுறேன், நீங்களே எடுத்துக்கோங்க, தப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் பாருங்க களம் இறங்கியிருக்காரு. அப்படி இறங்கின அவரு ஒரே ஒரு விஷயத்தை குறித்து ஏங்க ஒரே ஒரு வரி கூட பதிவு பண்ணலங்க இது வரைக்கும். பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாதுன்னு அறிவிச்சாங்க இல்லைங்களா? அந்த அறிவித்த பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் 1 கோடி 2 கோடி கூட கிடையாதுங்க. சுமார் 450 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை கொடுத்து ஒரு ஃபேக்டரியே வாங்கப்பட்டிருக்கு. யார் வாங்குனதுங்க? சுத்தமான தூய்மையான உஜாலா போட்டு வெளுத்தெடுக்கப்பட்ட ஒயிட் பால் பாயாசம் அதிமுக கட்சியை சேர்ந்த சசிகலா அவர்கள். ஏங்க என்னங்க அக்கிரம அநியாயமாகுது, சசிகலா அவர்கள் இப்போதைக்கு அதிமுக கட்சியிலே இல்லைங்க, அவங்க தனி அணியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம், பாஞ்சி வரலாம். ஆனா பாருங்க, இப்ப இல்ல அதிமுக கட்சிக்குள்ள. இதற்கு முன்பாக அவங்க அதிமுக கட்சியில் இருந்தாங்க இல்லைங்களா? அவங்க அதிமுக கட்சியில் இருந்த சமயத்துல அதுவும் பாருங்க, பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாதுன்னு அறிவிச்ச அந்த காலத்துல காஞ்சிபுரத்துல சுமார் 450 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான பழைய 500 ரூபாய் 1000 ரூபாயை கொடுத்து ஒரு சர்க்கரை ஆலையை விலைக்கு வாங்கியிருக்காங்க. இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒரு 4-5 தினங்களுக்கு முன்பாக, சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று இது சம்பந்தப்பட்ட உண்மை வெளியே வருது எஃப்ஐஆர் மூலமாக. யாருங்க எஃப்ஐஆர் பதிவு பண்றது? சிபிஐ. சிபிஐ தான் பாருங்க எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. அந்த எஃப்ஐஆர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை 450 கோடி ரூபாய் அளவுக்கு கொடுத்து காஞ்சிபுரத்தில் உள்ள ஒரு சர்க்கரை ஆலையை சசிகலா வாங்கி இருப்பதை கண்டறிந்தோம். அந்த 450 கோடி ரூபாய் கொடுத்து யார் பேர்ல வாங்குறாங்க? அவங்க பேர்ல வாங்க மாட்டிப்பாங்க இல்லைங்களா? பினாமி பேர்ல வாங்குறாங்க. அப்படி பினாமி மூலமாக பினாமி பெயரில் வாங்கப்பட்ட இந்த சர்க்கரை ஆலைக்கு பின்னணியில் சசிகலா இருக்கிறாங்கன்ற உண்மையை சிபிஐ எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, எப்ப கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற அந்த தாமதிக்கப்பட்ட காலம் இருக்கு இல்லைங்களா, அந்த காலம் இருக்கட்டும், என்னால சிபிஐ கண்டுபிடிக்கிறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கப்படுகிறது என்று சொன்னால், வங்கி மூலமாக அந்த சர்க்கரை ஆலையை வைத்து வாங்கிய கடன் மூலமாக அந்த சர்க்கரை ஆலையில் இயங்கும் இயந்திரங்கள், அந்த இயந்திரங்களை வைத்துதான் பாருங்க வங்கிகளில் மற்றும் நிதி நிறுவனங்களில் கடன் வாங்குறாங்க. 120 கோடி ரூபாய் அளவுக்கு கடனை வாங்கிடுறாங்க. 120 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான கடனை அரசாங்க வங்கிகள் மற்றும் தனியார் வங்கிகள் நிதி நிறுவனங்கள் மூலமாக 120 கோடி ரூபாய் வாங்கிடுறாங்க. ஆனா பாருங்க, வாங்கின கடனை திரும்ப செலுத்தல. சோ காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சீவரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் பத்மாவதி சுகர்ஸ் லிமிடெட் என்கின்ற நிறுவனம் வாங்கிய கடனை செலுத்தாத காரணத்தினால் அதை பாருங்க ஜப்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு வங்கி மூலமா போறாங்க. கடன் கொடுத்த வங்கி மற்றும் நிதி நிறுவன அதிகாரிகள் அந்த ஃபேக்டரிக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிந்து பாருங்க, அந்த இயந்திரங்களை அடகு வைத்து தானே 120 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான கடனை வாங்கினாங்க.
எந்த இயந்திரங்களை வைத்து கடனை வாங்கினாங்களோ அந்த இயந்திரங்களே பாருங்க அந்த ஃபேக்டரியில இல்லைங்களாம். அப்பதான் தெரிஞ்சுதான் பாருங்க நம்ம கிட்ட கடனை வாங்கின்னு மோசடி பண்ணணும்ன்ற ஒரு நோக்கத்துக்காகவே கடனை வாங்கியிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடித்து அதற்கு பிறகு பாருங்க அந்த சர்க்கரை ஆலை சம்பந்தமான ஐடி ரிட்டர்ன்ஸ் எல்லாம் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தோண்டும் போது மாட்டியதுதான் பாருங்க 2020ஆம் ஆண்டுக்கு உண்டான ஐடி ரிட்டர்ன்ஸ். அந்த ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணாங்களா இல்லையான்னு கூட தெரியல பாருங்க, பேலன்ஸ் வச்சுட்டாங்களாம். அதை தோண்டும் போதுதான் சசிகலா பாருங்க மாட்டுறாங்க. பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் 450 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான நோட்டுகளை கொடுத்து பினாமி பேர்ல இந்த சர்க்கரை ஆலை வாங்கப்பட்டிருக்குன்ட்டு. இது எப்படி இருக்கு? நம்ம எல்லாம் ஐடி ரிட்டர்ன்ஸ் கட்டலன்னு சொன்னாலே, ஒரு வருஷம் முறையான தேதியில கட்டலன்னு சொன்னாலே அபராதம் போடுவாங்க. சரி, அபராதம் போட்டும் கட்டலன்னா அந்த அபராதத்துக்கு மேல இன்னொரு அபராதம் போடுவோம். அப்பவும் கட்டலன்னா போட்ட அபராதத்துக்கு இன்னொரு அபராதம் எக்ஸ்ட்ரா போடுவோம். அப்பவும் கட்டலன்னா நம்ம மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி பறந்து வருவாங்க. ஆனா பாருங்க, 2020ஆம் ஆண்டு ஐடி ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணலீங்களா? அப்போ 2020-21 நிதி ஆண்டோட ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றேன்னு சொல்லும்போது அடுத்த ஆண்டு 21-22 அந்த நிதி ஆண்டோட ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண முடியாது இல்லைங்களா? கண்டிப்பா பண்ண முடியாது. ஆனா பாருங்க பண்ணிருக்காங்க. 2021 ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணல, ஆனால் அதற்கு அடுத்தடுத்த ஆண்டுகள் ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. இந்த 2020-21 மட்டும் ஏன் ஃபைல் பண்ணலன்னு செக் பண்ணும்போது தான் பாருங்க இந்த பினாமி மூலமாக வாங்கின சசிகலா மாட்டுறாங்க. சரி, சசிகலா 450 கோடி ரூபாய் பழைய ரூபாய் நோட்டுகளை கொடுத்து பினாமி மூலமா வாங்கினது கூட அடுத்து இப்போ 2020-21 ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணலன்னு சொல்லும் போது அப்போ இதை ஃபைல் பண்ணலங்க, ஏன் பண்ணலங்க, அந்த ஆண்டு பண்ணாம அடுத்தடுத்த ஆண்டுகள் பண்ணத நோக்கம் என்னன்ட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இந்நேரம் பறந்து பாஞ்சு அப்பவே வந்துருக்கணும் இல்லைங்களா? ஆனா பாருங்க வரல. திடீர்னு வராங்க. சிபிஐ உட்பட பாருங்க சசிகலா மீது எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. சரி, இருக்கிற நாட்கள்லாம் விட்டு இப்ப வந்து இந்த சமயத்துல திடீரென்று இதையெல்லாம் தோண்டி சசிகலா மீது சிபிஐ எஃப்ஐஆர் பதிவு பண்ண வேண்டிய அவசியம் என்னங்க? அதற்கு பின்னணியில் ஏதாவது அரசியல் இருக்குமா, அரசியல் உள்குத்து உள்நோக்கம் இருக்குமா அப்படின்றதெல்லாம் நெக்ஸ்ட். ஆனா பாருங்க, வெறும் 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு எடுத்துட்டு போயிட்டு கொடுத்து ஒரு 2000 ரூபாய் புது நோட்டு வாங்கணும்னு சொன்னா ஒரு தனிப்பட்ட மனுஷன், ஒரு சாதாரண சாமானிய மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. மணிக்கணக்குல கியூல நின்று இருப்பாங்க. 2000 ரூபாய் நோட்டு கொடுங்க சார், கியூல நில்லுங்கப்பா. என்னங்க 400-500 பேர் இருக்காங்களே, அது கம்மி, 5000 1000 பேர் இருக்காங்க பாருங்க, அங்க போய் லாஸ்ட்ல நில்லுங்க, டைம் இருந்தா உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி எத்தனை கியூல நின்று மக்கள்லாம் பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு உயிர்கள் பறி போயிருக்கும். ஆனா பாருங்க, எந்த கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக ஓவர் நைட்ல 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சாங்களோ அந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் பழைய நோட்டுகளை செல்லாதுன்னு அறிவித்த அந்த காலத்துல பாருங்க 450 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான பணத்தை கொடுத்து இந்த சர்க்கரை ஆலையை, அதுவும் பாருங்க பினாமி பேர்ல வாங்கியிருக்காங்க சசிகலா. இது எப்படி சாத்தியமாகுங்க? ஒரு 50,000 ரூபாய் ஒரு ஃபேமிலில இருந்து ரூபா நோட்டு, பழைய ரூபா நோட்டை கொண்டு போயிட்டு அந்த சமயத்துல பேங்க்ல கொடுக்கும்போது 50,000 எதுங்க உங்களுக்கு இவ்வளவு பெரிய பணம், இவ்வளவு பெரிய தொகை எங்கிருந்து வந்ததுங்க உங்களுக்கு? ஏங்க சீட்டு போட்டு வச்சிருந்தாங்க, மருத்துவ செலவுக்காக, என் பொண்ணோட கல்யாணத்துக்காக, என் குடும்ப செலவுக்காக சீட்டு போட்டு வச்சிருந்தாங்க. திடீர்னு செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த 50,000 ரூபாய் நோட்டு சீட்டு போட்டு வச்சிருந்தீங்களா? யார் அந்த சீட்டு போட்டது? சீட்டு உங்களுக்கு போட்டாங்க இல்லைங்களா, அவங்கள கூட்டிட்டு வாங்க சாட்சிக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளவு அநியாயம் அக்கிரம அராஜகம் பண்ணியிருப்பாங்க. ஒரு 50,000 ரூபாய்க்கு சோர்ஸ் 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 கணக்கு சாட்சி ஆதாரங்களை கேட்டவங்க எப்படிங்க 450 கோடி ரூபாய் பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்ச அந்த காலத்துல இவ்வளவு அசால்ட்டா கை மாறி இருக்கு. சரி, பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் கூட எதன் வழியாகவோ கை மாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி கை மாத்தின அந்த பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளுக்கு பதிலாக புது 2000 ரூபாய் 500 ரூபாய் நோட்டு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? எப்படி கொடுத்தாங்க? யார் கொடுத்தாங்க? யார் மூலமாக அந்த பணம் மாற்றப்பட்டது? முதல்ல எப்படி 450 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான புது நோட்டை அவர்களுக்கு வழங்கப்பட்டது? இந்த இடத்துல யாராவது கேட்பாங்க, ஏங்க பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டை கொடுத்துட்டு 450 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான புது நோட்டுகள் தான் வாங்கணுமா? அவங்க கோல்டா வாங்கிட்டு இருப்பாங்க, டைமண்டா வாங்கிட்டு இருப்பாங்க, வேற எதன் வழியாக பாண்டு மூலமா கூட வாங்கியிருப்பாங்க அப்படின்னு கேட்கலாம். இப்போ ரிசர்வ் பேங்க் என்னன்னு அறிவிச்சிருக்காங்க, சுமார் 99.3% அளவுக்கு உண்டான நோட்டுகள் வங்கிகளுக்கு திரும்பி வந்து விட்டதுன்னு அறிவிச்சிருக்காங்க. அப்போ ஊருக்குள்ளவோ நாட்டுக்குள்ளவோ எக்கச்சக்கமான கருப்பு பணம் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன பதுக்கி வைத்த அந்த பழைய ரூபாய் நோட்டுகளும் சேர்த்து தானே வங்கிக்குள்ள வந்துச்சு. அப்படி வந்த அந்த பழைய ரூபாய் நோட்டுகளுக்குள்ள இந்த 450 கோடி ரூபாயும் அடக்கம். சரி, அது கூட அடங்கின்னு போட்டோம், அதுவும் தப்பு கிடையாது. இப்போ 2016 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்ச அந்த காலத்துல 450 கோடி ரூபாய் அசால்ட்டா எடுத்து மாத்திருக்காங்க இல்லைங்களா? அந்த காலத்துல தமிழ்நாட்டுல எந்த கட்சி ஆட்சியில் இருந்ததுங்க? ஊழல் பெருச்சாளி திமுக கட்சி தாங்க ஆட்சியில் இருந்தது அப்படின்னு இந்த எஃப்ஐஆர் வெளியே வந்ததற்கு பிறகு எஸ்கேப் ஆக முடியாது இல்லைங்களா? ஏன்னா பாருங்க, 2011ல இருந்து 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சி. அதுவும் பாருங்க, ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொன்ன அந்த காலத்துல ஜெயலலிதா அவர்கள் இருந்த ஆட்சி. அப்ப ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில், ஜெயலலிதா அவர்கள் இருந்த சமயத்தில் சசிகலா அவர்களும் உடன் இருந்திருக்கிறார்கள். அப்போ ஜெயலலிதா அவர்களுக்கு தெரியாம எப்படி 450 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டை இந்த அம்மா அசால்ட்டா 450 கோடி ரூபாயை எடுத்து கொடுத்து மாத்தி பினாமி பேர்ல ஒரு சர்க்கரை ஆலையை வாங்கி இருக்க முடியும்? முதல்ல பழைய நோட்டோ புது நோட்டோ, இந்த 450 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான பணம் சசிகலா அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? காலங்காலமா ஜென்ம ஜென்மமா ஒட்டுமொத்தமாகவே இவங்க குடும்பம் வண்டி இழுத்து ரிக்ஷா ஓட்டி மூட்டை தூக்கி வேர்வையை சிந்தி சேர்த்து வச்ச காசா 450 கோடி ரூபாய். எங்கிருந்து சசிகலா அவர்களுக்கு இந்த 450 கோடி ரூபாய் வந்தது? ஊழல் அப்படின்னு பேர் எழுதிட்டு பின்னாடி பேப்பரை திருப்பி பாருங்க, திமுக பேர் இருக்கும் அப்படின்னு வேமா சூசோ இல்லாம இபிஎஸ் அவர்கள் பிரச்சாரம் பண்ற இடத்துல எல்லாம் போய் சொல்றாரு இல்லைங்களா? அப்போ 2016 ஆட்சியில் இருக்கும் போது 450 கோடி ரூபாய் எப்படி கைமாறியது? அப்படி கைமாறிய அந்த பணத்திற்கு பெயர் என்னன்ட்டு இபிஎஸ் அவர்களை இந்த சிபிஐ பதிவு செய்த எஃப்ஐஆர் படிச்சு பார்த்து மக்கள்கிட்ட பிரச்சாரத்தின் மூலமாக போய் சொல்லுங்க. இன்றைக்கு வேண்டுமானால் பாருங்க, கட்சிக்குள்ள மனஸ்தாபம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அணியா பிரிஞ்சு தனித்தனியா போயிட்டு தனித்தனியா அரசியல் பண்ணுறாங்க. ஆனா அன்றைக்கு எல்லாருமே இந்த சம்மந்தி சம்மந்தி சத்திரத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஒரு மட்டைகளாக இருந்தாங்க.
நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா?
வேற யார்கிட்டயும் போய் மூணாவது வாங்கலையே வி மாதிரி.
ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னது,
சசிகலாவின் காலில ஒரு மண்புழு போல விழுந்து தவழ்ந்து தனக்கு அந்த பதவியை தாருங்கள் என்று கேட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க, முதலமைச்சர் பதவியை யாராவது தரையில ஊர்ந்து போய் வாங்குவாங்களா?
மண்புழு போல ஊர்ந்து சென்ற ஒருவரை பார்த்தோம் என்று சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
பாம்பா பல்லியா, மனுஷன் ஐயா மனுஷன்.
முதலமைச்சர் பதவி யாராவது ஊர்ந்து போய் வாங்குவாங்களா? பாம்பு பள்ளியா ஊர்ந்து போறதுக்கு மனுஷன் ஐயா.
அப்படிலாம் கிடையாதுன்னு சொன்னாங்க இல்லையா? ஏன் இப்ப இதையே பாருங்க, பிரச்சார சமயத்துல சசிகலா அவர்களுக்கு 450 கோடி ரூபாய் எங்கிருந்து வந்தது? அதுவும் பாருங்க, பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாதுன்னு சொன்ன அந்த காலத்துல எவ்வளவு தைரியமா 450 கோடி ரூபாய் பழைய நோட்டுகளை கொடுத்து ஒரு சர்க்கரை ஆலையை பினாமி பேர்ல விலைக்கு வாங்கியிருக்காங்கன்ட்டு கேட்க வேண்டியதானே, சொல்ல வேண்டியதானே? சிபிஐ எஃப்ஐஆர் குறித்து விழா வாரியா பிரச்சாரத்துல போய் விளக்க வேண்டியதானே? ஏன்னா இதுதான் சமய சந்தர்ப்பம்னு பார்த்து பழி வாங்குவதற்கு ஏதாவது ஆயுதம் வேணும் இல்லைங்களா? அந்த ஆயுதம் சிபிஐ பதிவு செய்த எஃப்ஐஆர் கையில எடுங்க. பாருங்க பாருங்க, 4-5 தினங்களுக்கு முன்பாக சசிகலா அவர்கள் மீது சிபிஐ பதிவு செய்த எஃப்ஐஆர் பாருங்க, எவ்வளவு அநியாய அக்கிரமங்கள். நம்ம எல்லாம் மாசம் சம்பளம் சம்பாதிப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். நம்ம எல்லாம் நம்மளையும் சேர்த்துறீங்களா? எல்லாரும் தாங்க, நானும் சேர்த்துதான். எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறோம். அப்படி இருக்கும்போது 450 கோடி ரூபாய் இந்த அம்மாவுக்கு எப்படி வந்ததுங்க? சிபிஐ எஃப்ஐஆர் பாருங்க பாருங்க பாருங்கன்ட்டு பிரச்சார சமயத்துல அந்த எஃப்ஐஆர் காப்பியை கொண்டு போயிட்டு மக்கள்கிட்ட காட்ட வேண்டியதானே? சசிகலா அவர்களின் முகத்தை கிழிக்க வேண்டியதானே? கிழிக்க முடியாது. ஏன் தெரியுங்களா? அப்ப அந்த சமயத்துல அந்த அம்மா பழைய ரூபா நோட்டு 450 கோடி ரூபாய் கொடுத்து அந்த சர்க்கரை ஆலை பினாமி பேர்ல விலைக்கு வாங்கிய சமயத்தில் நம்ம எல்லாருமே ஒன்னா இருந்தோம். ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி, அந்த சமயத்தில் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. அவர்களை குறித்து எஃப்ஐஆர் குறித்து பேசினா ஒட்டு மொத்தமா கட்சிக்குள்ள இருந்தவங்க எல்லாருமே அந்த சமயத்துல மாட்டணும். திருடனுக்கு தேள் கொட்டினா போல பொத்திக்கிட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் பாருங்க. சசிகலா அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட சிபிஐ எஃப்ஐஆர் குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சார சமயத்துல போயிட்டு சசிகலா அவர்களை குறித்து விமர்சனம் செய்யணும்னு சொன்னா எல்லாரும் சேர்ந்தா மாட்டுவாங்க. சரி, சொந்த கட்சியை காட்டி கொடுக்க கூடாதுப்பா, ஓனனை பார்த்து முதுகு கோணல்னு ஒட்டகம் சொன்ன கதையாக போய் முடியக்கூடாதுப்பா. அதனால பாருங்க, அதிமுக கட்சியை சேர்ந்த இபிஎஸ் அவர்கள் அமைதியா இருக்காரு, சைலண்டா இருக்காரு. சசிகலா அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட சிபிஐ எஃப்ஐஆர் பற்றி பேசாமல். ஆனா பாருங்க, புதிதாக தமிழ்நாட்டுல மாற்றம் கொண்டு வர போறேன், இளைஞர்களுக்கு அரசியல் அறிவை ஊட்ட போறேன்னு சொல்லி பனையூர் பண்ணையார் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லைங்களா? அந்த பனையூர் பண்ணையார் ஏங்க சிபிஐ பதிவு செய்த சசிகலா அவர்கள் மீது சிபிஐ பதிவு செய்த இந்த எஃப்ஐஆர் குறித்து ஒரே ஒரு வார்த்தை கூட பேசலங்க. அண்ணா பாருங்க அண்ணா, இந்த விஜய் எதுக்குங்க அரசியலுக்கு வந்தாருங்கண்ணா அப்படின்னு எல்லாரும் கேட்காதீங்க இல்லைங்களா? நான் எதுக்குங்கண்ணா வரக்கூடாதுன்னா, மக்கள்லாம் ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொன்ன காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னா, ஆனா அசால்ட்டா 450 கோடி ரூபாயை எடுத்து கொடுத்து ஒரு ஃபேக்டரியை பினாமி பேர்ல வாங்கியிருக்காங்கன்னா, 450 கோடி ரூபாயை எடுத்து ஒரு ஃபேக்டரியை வாங்கினாங்கன்னு சொன்னா அப்ப இன்னும் எத்தனை ஆயிரம் லட்சக்கணக்கான கோடியை இவங்க வச்சுட்டு இருப்பாங்க. இந்த காசெல்லாம் இவங்களுக்கு ஏதுங்கண்ணா அப்படின்ட்டு கேட்டிருக்கணும் இல்லைங்களா? பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் ஏன் கேட்கலங்க? ஏன்னா தமிழ்நாட்டுல அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாங்க நான் புதுசா களமிறங்கி இருக்கேன், ஃப்ரெஷ் அரசியல நான் பண்ண போறேன்னு சொல்லும் போது ஃப்ரெஷ்ஷா இந்த கேள்வி கேட்டிருக்க வேண்டியதானே சார்? ஆனா பாருங்க கேட்கல. ஏன் கேட்கல? எதுக்கு கேட்கணும்? ஏங்க கேட்கணும்?
எங்களுக்கு ஸ்கிரிப்ட் வரலையே இதை குறித்தெல்லாம் பேச சொல்லி. எங்களுக்கு என்ன ஸ்கிரிப்ட் வந்ததோ அதை குறித்து மட்டும்தான் பேசும். அதிமுக பாருங்க பிஸ்கேஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொள்ளும். ஆனா பாருங்க அந்த இடத்துல கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம திமுக கட்சியை விமர்சனம் பண்ணுவோம் பக்கம் பக்கமா. அந்த இடத்துல அதிமுக தான் கூட்டணி வச்சிருக்காங்க பிஸ்கேஜேபி கட்சி கூட, அவங்க தான் வச்சுக்கிறாங்க கூட்டணி. ஆனா பாருங்க திமுகவை திட்ட சொல்லி தான் பாருங்க எங்களுக்கு ஸ்கிரிப்ட் வந்திருக்குங்க. அதுல என்ன எழுதிருக்கோ அதுதான் நாங்க படிச்சு சொல்ல முடியும். ஏன்னா பாருங்க நாங்க சுயமா எதையும் படிச்சதே கிடையாது. இப்போ கூட சமீபத்துல வந்த ஸ்கிரிப்ட்ல கூட திமுகவை பாய்சன் சொல்லி திட்டணும் தான் வந்திருக்கே தவிர வேற எந்த கட்சியை குறித்து விமர்சனம் பண்ணுங்கோ அப்படின்னு வரவில்லை. சோ மண்டபத்துல என்ன எங்க கட்சியை இயக்கிற பாஸ் எழுதி கொடுக்குறாரோ அதான் நாங்க படிக்க முடியும். சரி, ஸ்கிரிப்ட் ஏன் எழுதி கொடுக்கல இந்த சமயத்துல சசிகலா அவர்களை குறித்து விமர்சனம் பண்ணுங்கன்ட்டு? ஏங்க இப்போ இருக்கிற நாட்கள்லாம் விட்டு தேர்தல் நெருங்குற இந்த சமயத்துல திடீர்னு பாருங்க அந்த அம்மா வாங்கிய பினாமி சொத்துக்களை நாங்க தோண்டி எடுக்கிறோம்னு சொன்னா எதுக்காக தோன்றோம்? ஏதாவது எங்களுக்கு தெரியாம புதிய அணி அந்த அணி இந்த அணின்னு உருவாக்குறமா தெரிஞ்சுது பாத்துக்கோங்க. அப்புறம் பழையபடி ரிப்பீட் 4 இயர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அதுக்காக தான் ஒரு சின்ன சாம்பிள் காட்டுறதுக்காக நீங்க வாங்கிய எக்கச்சக்கமான ஏராளமான பினாமி சொத்துக்கள்ல இருந்து ஒரு சின்ன சாம்பிள் எடுத்து போட்டிருக்கோம் பாத்துக்கோங்கன்னு சொல்லி. அதுக்கு மேற்கொண்டு அடங்காம தனி அணி அமைப்போம் அப்படி இப்படின்னு எங்களுக்கு எதிராக ஏதாவது உருட்டுனீங்க அப்புறம் பாத்துக்கோங்க ஒன்னொன்னா உருள ஆரம்பிச்சிடும். நீங்க வாங்கிய பினாமி சொத்துக்கள் எல்லாம் நாங்க எந்த அணியில சொல்றோமோ அந்த அணியில சேரணும், நாங்க எந்த அணியில நிக்க சொல்றோமோ அந்த அணியில நிக்கணும். அதை விட்டு விட்டு தனியா ஏதாவது பண்றேன்னு சொன்னீங்க அப்புறம் பாத்துக்கோங்க வந்துரும்னு மிரட்டுவதற்காகத்தான் பாஸ் எங்களோட பாஸ் இதை போல கொண்டு வந்திருக்கோம்னு எங்களுக்கு பின்னணியில் தகவல் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படிங்க வராத ஸ்கிரிப்டை குறித்து பேச முடியும்? ஊழலை ஒழிக்க போறேன்ட்டு பெரிய அளவுல ஒரு பக்கம் நம்ம ஜி 11 வருஷமா சொல்லுங்காரு. பாருங்க தமிழ்நாட்டுல இருக்கிற ஊழலை ஒழிச்சு ஃப்ரெஷ்ஷான அரசியல் பண்ண போறேன்னு சொல்லி களம் இறங்கி இருக்கும் பனையூர் பண்ணையார் இந்த ஊழலை குறித்து ஒரே ஒரு வார்த்தை கூட பதிவு பண்ணலன்னு சொன்னா அப்போ இதை குறித்து இவர் செய்யும் அரசியலை குறித்து ஒரே ஒரு பக்கம் மட்டுமே திமுகவை குறித்து மட்டுமே விமர்சனம் செய்து திமுகவை மட்டுமே எதிர்த்து அரசியல் செய்யும் இந்த அரசியலை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.